திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். எல்லாம் வல்ல சிவகாமி அம்மை உடனாகிய அம்பலவான பெருமானது திருவருட்பெருங்கருணையினாலும் அறுபான்மும்மை நாயன்மார்களது குருவருளினாலும் இந்த செம்பொற்சோதிநாதர் என்ற இணைப்பிலே இணைந்து சித்தாந்த நூல்கள் மெய்கண்ட சாஸ்திரங்களை படிப்பதற்கு எல்லாம் வல்ல திருவருள் மிகப்பெரிய கருணையை நமக்கு அருள் புரிந்திருக்கிறது. அதற்கு அருள் செய்த திருவருளையும் குருவருளையும் போற்றி கேட்டு சிவபுண்ணியம் பெறுகிற தொண்டர்களின் திருவடிகளையும் சிரமேல் கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்கிறேன். அன்பர்களே, இறைவன் அறிவு வடிவமாக வெட்ட வெளியிலே ஐந்தொழில் திருக்கூத்தை நடத்துகின்றான். வெட்ட வெளிக்கு அம்பலம் என்று பெயர். வெட்ட வெளி, அந்த வெட்ட வெளியிலே அம்பலத்திலே இறைவன் அறிவு வடிவாக நடனம் செய்கிறான். அது சித்து கூட்டல் அம்பலம் சித்தம்பலம் என்று சொல்லப்படும். சித்து என்பது அறிவுடைய பொருள். சித்து சத்து. அசத்து என்பது அறிவில்லாத பொருள். எனவே பேர் அருவே வடிவான சிவபெருமான் உயிர்களுக்கு அருள் செய்யும் பொருட்டு படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்தொழில் திருக்கூத்தை உயிர்களின் பொருட்டு அம்பலத்திலே அவன் செய்து கொண்டிருக்கிறான். அதனால் அந்த உண்மைத்தன்மையை உணர்ந்தவர்கள் இறைவனுடைய கருணையினாலே இந்த பிறப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நன்கு சிந்திப்பார்களே ஆனால் அவர்கள் அதிலே தெளிவடைய முடியும். அந்த முறையில சிற்றம்பலம் என்பது நமக்கு திருவாகிய சிற்றம்பலம் என்று பெயர். திரு என்பதற்கு சிவஞான அனுபூதி என்று பெயர். அது திருக்கோவையாரில திரு என்ற சொல்லுக்கு கண்டாரால் விரும்பப்படும் தன்மை நோக்கம் என்று உரை எழுதுவார் ஆசிரிய பெருமக்கள். திரு என்பதற்கு பல பொருள் உண்டு. சிவபெருமானுக்கு திரு என்று பெயர். சிவமே பெரும் திரு எய்திற்றிலேன் என்று திருவாசகம் நமக்கு சொல்லுகிறது. எனவே திரு என்பது சிவானுபூதி பெருஞ்செல்வம்.
மிகப்பெரிய செல்வம். அது சிவபெருமானுடைய பேரானந்தத்தை நுகருவது. அந்த நுகரும் பொருட்டு இறைவன் சிற்றம்பலத்தின் கண்ணே இருந்து ஐந்தொழில் திருக்கூத்தை இயற்றுகிறான் உயிர்களுக்காக. அதனால் இறைவனுடைய கருணையை நாம் சொல்லத் தொடங்குகிற பொழுதும் நிறைவு செய்கிற பொழுதும் அவனுடைய கருணை என்று உணர்வதற்காக திருச்சிற்றம்பலம் என்று சொல்லுகிற மரபை நம்முடைய பெரியவர்கள் அமைத்திருக்கிறார்கள். எனவே இறைவனுடைய கருணையை நிறைந்து அவனுடைய அருளிப்பாடல்களை பாடுதலும் அதை பாட வைத்த திருவடியை போற்றி திருச்சிற்றம்பலம் என்று நிறைவு செய்தலும் தேவார ஓதுவாமூர்த்திகளிடத்திலே நாம் பார்க்கலாம். திருமுறைகளை ஓதுபவர்கள், திருமுறைகள் சார்ந்த சொற்பொழிவுகளை நிகழ்த்துபவர்கள் எல்லோரும் திருச்சிற்றம்பலம் என்று தொடங்கி திருச்சிற்றம்பலம் என்று சொல்லி நிறைவு செய்வார்கள். எனவே அம்பலம் என்பது வெட்ட வெளி, சிற்றம்பலம் என்பது அறிவு வடிவாக வெட்ட வெளியிலே ஐந்தொழில் திருக்கூத்தை இயற்றுகின்றான். இறைவனுக்கே அறிவு வடிவானவன் என்றுதான் பொருள். வினையின் நீங்கி விளங்கிய அறிவன் என்று தொல்காப்பியம் நமக்கு காட்டுகிறது. திருவாசகத்திலே அறிவனே அமுதே என்று இறைவனை விழிக்கிறார் மணிவாசக பெருமான். திருவள்ளுவர் வாலறிவன் என்று நமக்கு போற்றுகிறார். காரைக்காலம்மையார் அறிவானும் தானே, அறிவிப்பானும் தானே, அறிவாய் அறிகின்றானும் தானே என்று காரைக்கால் அம்மையார் அழகுபட போற்றுகிறார்கள். அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்ல அறிவே என்று சிவபுராணத்திலே நமக்கு வழங்கப்பெறுவதை பார்க்கிறோம். அந்த முறையில் அமையப்பெற்ற சொல்லாட்சி சிற்றம்பலம். அந்த சிற்றம்பலத்திலே இருக்கிற பெருமானுடைய கருணையினால் தான் உயிர்கள் சிவானுபூதி பெருஞ்செல்வத்தை சென்று அடைய முடியும் என்பதை குளத்திலே கொண்டு திருச்சிற்றம்பலம் என்று நமக்கு சொல்லுகிற மரபை வைத்திருக்கிறார்கள். பாண்டிய நாட்டிலே ஞானசம்பந்த பெருமான் சென்று சமண சமயத்தினுடைய தாக்கத்தை மாற்றி சைவத்தின் உண்மை பொருளை நிலைநிறுத்தும் பொருட்டு அவர்கள் அனல்வாதம் புனல்வாதம் ஆகியவற்றை செய்தார்கள். அதிலே அவர்கள் வெற்றி பெற்ற பொழுது மன்னவன் நீரணிந்தான்.
அந்த நீரணிந்த காலத்திலேயும் சரி, ஞான சம்பந்த பெருமானுக்கு குழந்தை பருவமாக இருக்கிற பொழுது அவருடைய உறவினர்கள் எல்லாம் வந்து அந்த குழந்தைக்கு திருநீற்று காப்பு சாத்தினார்கள். அதை அழகாக சேக்கிழார் காட்டுகிறார். ஆறுளவு செய்ய சடை ஐயர் அருளாலே பேருலகினுக்கு வரும் பெரியவர்க்கு வேறு பல காப்பு மிகை என்று அவை விரும்பார். வேறு பல காப்பு மிகை என்று அவை விரும்பார். நீரு திருநெற்றியில் நிறைத்தி நிறைவித்தார். ஆக நீரு அணிவதால் அது வெறுநெற்றி போய் திருநெற்றி ஆயிற்று. அந்த முறையிலே நமக்கு திருச்சிற்றம்பலம் என்று அன்பர்கள் சந்திக்கிற பொழுதும், திருமுறைகளை பாடுகிற பொழுதும், வழிபாடுகள் தொடங்குகிற பொழுதும், சொற்பெருக்குகள் பேசுகிற பொழுதும், அன்பர்களை சந்திக்கிற பொழுதும், விடைபெறுகிற பொழுதும் சொல்லுகிற மரபை சைவர்கள் நல்ல ஆழங்கால் பட்டவர்கள் சொல்லுவதை நாம் பார்க்கலாம் என்று உங்களுக்கு நினைவூட்டி இந்த கருத்தை சொல்ல வேண்டும் என்று அம்மா அவர்கள் வாட்ஸ்அப்ல போட்டிருந்தாங்க. நான் அதை மறந்துட்டு பேசியே விட்டேன். எனவே திருச்சிற்றம்பலம் என்று சொல்லுகிற மரபு சைவ மரபு. அது எந்த நூல்களை படிக்கிற பொழுதும் எந்த நன்மையான பேச்சுகளை கேட்கிற பொழுதும் நம்முடைய அறிவை கூர்மையாக்குவதற்கு அந்த சொல் பயன்படும்.